மகாபாரதம் தேவயானி. அசுரர்களை முறியடிக்க தக்க சமயம் கனிந்து விட்டதா தேவர்கள் இந்திரனை சந்தித்து அதற்கான ஏற்பாடுகளை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறாங்க. இந்திரனும் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி பூலோகத்தில் இருக்க சைத்ராரதம் என அழைக்கப்படுற குபேர பட்டணத்துக்கும் இணையான ஒரு வனத்திற்கு வராரு. அங்கே தேவயானி மற்றும் விருஷபர்வாவின் மகள் சர்மிஷ்டை தம் சேடியருடன் அந்த வனத்தில் உள்ள தடாகம் ஒன்றில் நீராடி கொண்டிருந்ததை பார்க்கறாரு. அவர்கள் தடாக கரை ஓரத்தில் தம் உடைகளை களைத்து வைத்துவிட்டு குளித்து கொண்டிருந்தாங்க. அந்த சமயம் இந்திரன் காற்று ரூபம் எடுத்து அவங்களோட உடைகளை மாற்றி வைக்கிறாரு. நீராடி வெளியே வந்த சர்மிஷ்டை தன்னோட ஆடையை காணோன்னு பார்க்குறப்போ அருகில் இருந்த வேறொரு பெண்ணோட உடைய எடுத்து உடுத்திக்கிறாங்க. அதுபோல தேவயானியும் சர்மிஷ்டையோட ஆடைகளை எடுத்து அணிந்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்க்குறாங்க. தேவயானி சர்மிஷ்டையிடம், மரியாதை அறியாத நீ உன் குரு புத்திரியான என்னோட ஆடையை எப்படி அணியலாம், இது சரிதானா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சர்மிஷ்டை சொல்கிறாங்க, நீ யாரு? என் தந்தைய அண்டி இருக்கக்கூடிய ஆச்சாரியரோட மகள் தானே. ஆனால் என் தந்தையோ யாசிப்பவர்களுக்கும் கொடுப்பவர். அப்படி இருக்க உனக்கு இவ்வளவு திமிர் ஆகாது அப்படின்னு சண்டை போடுறாங்க. ரெண்டு பேத்துக்கும் வார்த்தை மோதல் முற்றுது. இறுதியில அசுர பெண்ணான சர்மிஷ்டை தேவயானிய வனத்தில் உள்ள ஒரு பாலுங்கிணத்துல தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த வழியே யயாதி என்ற பெயருடைய மன்னன் அந்த காட்டுக்கு வேட்டையாட வராரு. தாகத்திற்கு தண்ணி தேடியபடி தேவயானி இருந்த கிணத்தை எட்டி பார்க்கறாரு. அங்க அழகான ஒரு மங்கை அழுதுகிட்டே இருக்கிறத பார்க்கறாரு. கொடிகளும் புதரும் மண்டி கிடக்கும் இந்த கேணிக்குள்ள எப்படி நீங்க வந்தீங்கன்னு கேட்குறாரு. தேவயானியும் தன்னை பற்றிய முழு விவரங்களை சொல்றாங்க. பின் தேவயானி கிணத்துலேருந்து அவங்கள தூக்கி விடும்படி வேண்டுறாங்க. உடனே யயாதி மன்னன் தேவயானியை காப்பாத்துறாங்க. பெண்ணே, நீ இனி ஒன்றும் பயப்படாம உன் அப்பாவிடம் செல், உனக்கு ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்றாரு யயாதி மன்னன். அதற்கு என்னோட வலக்கரம் பற்றி என்னை தூக்கிய நீங்க தான் இனி என்னோட கணவராக இருக்கணும், அதனால் நீங்களே என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு கேட்குறாங்க. யயாதி மன்னனும் தான் ஒரு அரச குலத்தவன், பிராமண பெண்ணை எப்படி மணப்பது அப்படின்னு நிராகரிக்கிறாங்க. அதிலும் நீங்கள் அசுரகுருவோட புதல்வி, எப்படி நாம் கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு அச்சப்படுறாரு. அவரோட அச்சத்தை உணர்ந்த தேவயானி, உங்களை நான் என் தந்தையின் மூலம் அடைகிறேன், போயிட்டு வாங்க அப்படின்னு விடை கொடுத்து அமுச்சு வச்சிடுறாங்க. குளிக்க சென்ற தேவயானி இன்னும் ஆசிரமத்திற்கு வரல அப்படின்னு சுக்கராச்சாரியார் தாதி பெண்களை அனுப்பிச்சு பார்த்துட்டு வர சொல்றாரு. தாதிகளிடம் தனக்கு சர்மிஷ்டை செய்த துரோக செயல்களை எல்லாம் சொல்லி இனிமே விருஷபர்வா இருக்கும் நகரத்துக்கு காலடி எடுத்து வைக்க மாட்டேன் தாதியர் மூலம் தந்தைக்கு சொல்லி அனுப்புறாங்க. பின் புதல்வி இருக்கும் இடம் தேடி அவளை சுக்கராச்சாரியார் போய் பார்க்கறாரு. ஆச்சாரியார் சர்மிஷ்டை செய்த குற்றத்துக்காக விருஷபர்வாவை கண்டு பேசுறாரு. உடனே அரசன் தேவயானி காலில் விழுந்து வணங்குறாரு. தேவயானியோட விருப்பம் எதுவாக இருந்தாலும் அதைப்படி நடக்கிறதாகவும் வாக்களிக்கிறாரு மன்னன். அந்த வாக்குறுதியின்படி தேவயானி சர்மிஷ்டை மட்டுமில்லாமல் அவளோட 1000 கன்னியர்கள் தேவயானிக்கு பணிவிடை செய்யணும்னு சொல்கிறாங்க. இந்த ஆசிரமத்தில் மட்டும் இல்லை, தேவயானி எங்கே திருமணம் செய்துட்டு போனாலும் அங்கே கணவர் வீட்டுக்கும் இவங்கெல்லாம் கூட போய் பணிவிடை செய்யணும்னு அவங்க தன்னோட கோரிக்கையை வைக்கிறாங்க. அப்படி இவங்க சம்மதிக்கலைன்னா சுக்கராச்சாரியார் இவங்களோட ராஜ்யத்தை விட்டு வெளியேறிடுவான்னு நிபந்தனை வைக்கிறாங்க. இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற சர்மிஷ்டை ஆயத்தமாகறாங்க. பின் சுக்கராச்சாரியார் வேட்டையாட மீண்டும் வந்த யயாதி மன்னனை பார்த்து தன்னோட மகளை கன்னிகாதானம் செய்து கொடுக்க விரும்புறதா சொல்றாரு. பின் யயாதிக்கும் தேவயானிக்கும் திருமணம் நிறைவேறுது. இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.